Friends, welcome back to Sappadu Ready YouTube channel. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு வந்து அரிசி மாவு இல்லாமல் ரவை வச்சு ஒரு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஆயில் விட்டுக்குங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து லைட்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க வெங்காயம் வணங்குறதுக்கு. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. துருவின கேரட் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பச்சை மிளகா வந்து நம்ம தட்டி எடுத்துருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸு அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நம்ம ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவை ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சுடு தண்ணி வந்து தேவையான அளவு ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு வேண்டி நடக்கடலை பொடி வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பிடிச்சதை இட்லி பானையில் நம்ம வச்சுக்கலாம். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்புவே போட்டுருங்க வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபார் வாட்சிங். Thank you.